2026 வர்ற தேர்தலில் திமுக வாக்கு வாங்கணும், மதுரை மக்களுடைய வாக்காளருடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக மதுரை மக்களை மீண்டும் ஏமாற்ற எப்படி விடியல் தருவோம் சொல்லி இருட்டை தந்திருக்க திமுக அரசு இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மதுரை மண்ணுக்குன்னு மதுரை மக்களுக்கென்று எந்த விதமான திட்டங்களையும் குறிப்பிட்ட திட்டங்கள் தரல. 2 பால வேலையை அவங்க சொல்லுவாங்க. 2 மாநகரை பொறுத்தளவுக்கு நான் சொல்றேங்க, மாநகராட்சியை பொறுத்தது 2 பாலங்களும் admk ஆட்சியிலே டிபிஆர் தயார் பண்ணப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு, இன்னும் சொன்னால் 2012 எங்கள் அம்மாவால் அறிவிக்கப்பட்டு அன்னைக்கு 120 கோடி ரூபாய். அப்புறம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நிதி கூடுதலாக ஒதுக்கப்பட்டு கடைசியில் கோர்ட்டுக்கு அது இதுன்னு போனதுனால இந்த ஏற்கனவே இடம் எடுக்க வேண்டிய இடம் ஆர்ஜிதம் பண்ண வேண்டிய இடங்கள்லாம் admk ஆட்சியில் குறிப்பிட்ட இடங்கள்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கெல்லாம் முறையாக பணம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் திமுக அரசு அந்த வழக்கு முடியும் போது பழம் நழுவி முழுக போகும்போது அதில் கை பிடிச்ச மாதிரி அந்த வழக்கு முடிகிற நேரத்தில் திமுக அரசு வந்துடுச்சு. இல்லைன்னா நாங்களே பூமி பூஜை போட்டிருப்போம்.